கோபிசெட்டிப்பாளையத்தில் ஈரோடு மேற்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிராக நடைபெற்ற இருசக்கர வாகன பேரணியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கோபிசெட்டிப்பாளையத்தில் ஈரோடு மேற்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி கோபி ஈத்கா பள்ளிவாசல் வளாகத்தில் துவங்கி மார்க்கெட் எம்ஜிஆர் சிலை, கச்சேரி மேடு, நல்ல கவுண்டன்பாளையம், கரடிட்டிப்பாளையம் வரை சென்று மீண்டும் கோபி சிக்னல் வழியாக மொடச்சூர் சாலையில் உள்ள தனியார் அரங்கு அருகே நிறைவடைந்தது. இந்த வாகன பேரணியில் மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு போதைப் பொருட்களுக்கு எதிரான பதாகைகளை கையில் ஏந்தி இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து மொடச்சூர் சாலையில் உள்ள தனியார் திரையரங்கு அருகே போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது.